News7 Tamil மற்றும் நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஜேர்னலிசம் இணைந்து வழங்கும்
அட்மிஷன் நடைபெறுகிறது. தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தமிழகம் எங்கும் கிளைகள்
மீட்டர் தொலைவில் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் இயற்கையின் சூழலில் வனத்துறையினரின் முழு கட்டுப்பாட்டில் அடர்ந்த வனப்பகுதியில் உள்ளதுதான் இந்த கும்பக்கரை அருவி. இந்த கும்பக்கரை அருவிக்கு மேற்கு தொடர்ச்சி மலை, கொடைக்கானல், வட்டக்கானல், வெள்ளகவி உள்ளிட்ட பகுதிகளில் பெய்கிற மழைநீர் சிறு சிறு ஓடைகள் வழியாக வழிந்தோடி மூலிகை வேர்களை கடந்து கும்பக்கரை அருவியில் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. இந்த காட்சியை காண்பதற்காகவும் இந்த அருவியில் குளிப்பதற்காகவும் தேனி மாவட்டம் மட்டுமின்றி பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் அண்டை மாநிலங்களிலிருந்தும் பல்வேறு சுற்றுலா பயணிகள் வந்து செல்வது வழக்கம். இந்நிலையில் நேற்று இரவு பெய்த கனமழையால் மேற்கு தொடர்ச்சி மலை, கொடைக்கானல், வட்டக்கானல் பகுதியில் பெய்த கனமழையால் கும்பக்கரை அருவியில் திடீர் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதனால் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு கருதி தேவதானப்பட்டி வனச்சரகர் அன்பழகன் தற்போது சுற்றுலா பயணிகள் கும்பக்கரை அருவியில் குளிப்பதற்கு மீண்டும் தடை விதித்துள்ளார். ஏற்கனவே கடந்த 2 நாட்களுக்கு முன்பு மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் பெய்த கனமழையால் கும்பக்கரை அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டிருந்த நிலையில் நேற்று சீரான நீர்வரத்து இருப்பதால் அந்த பகுதியில் குளிப்பதற்கு அனுமதி அளித்தனர். இந்நிலையில் மீண்டும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருப்பதால் சுற்றுலா பயணிகளுக்கு தொடர்ந்து தடை விதிக்கப்பட்டு வருகிறது. மேலும் சுற்றுலா பயணிகள் யாரும் கும்பக்கரை அருவி பகுதிக்கு செல்லவோ செல்பி எடுக்கவோ புகைப்படம் எடுப்பதற்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு ஏற்பாடுகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. 20க்கும் மேற்பட்ட வனத்துறை ஊழியர்கள் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் சுற்றுலா பயணிகள் கும்பக்கரை அருவிக்கு வந்து எந்த விதமான ஏமாற்றமும் அடைய வேண்டாம் எனவும் மறு அறிவிப்பு வரும் வரை சுற்றுலா பயணிகள் காத்திருக்குமாறு தேவதானப்பட்டி வனச்சரகர் அன்பழகன் கேட்டுக் கொண்டுள்ளார். கனகசார்,
விவரங்களுக்கு நன்றி மதன் அசோக்குமார்.